நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நேற்றைய தினம் நிலப்பகுதிகளில் நிலவி வந்த அந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்பொழுது வலுகுறைந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற நிலையில் பீகார் மாநிலத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறது. அதே சமயம் ராஜஸ்தான் மாநிலத்தில் நிலவி வந்த அந்த சுழற்சியானது மேலும் வலுகுன்றி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக தற்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த பீகார் மாநிலத்தில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மென்மேலும் வடமேற்கு திசையில பயணிக்கும் பொழுது ராஜஸ்தான் மாநிலத்தில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த சுழற்சியானது முற்றிலும் வலுவிழந்து போய்விடுவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. என்னதான் நம்ம சொன்னாலும் இந்த இரண்டு சுழற்சிகள் வட இந்திய பகுதிகளில் இருக்கக்கூடிய தருணத்துல தென்மேற்கு பருவமழை நம்முடைய தென் மாநிலங்களுக்கு சிறப்பாக பதிவாகலை அப்படிங்கிறத நம்ம உறுதிபடவே சொல்லிடுறோம். இரண்டாவது சுற்று தென்மேற்கு பருவமழையை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி ரொம்ப விரும்பி காத்திருந்தோம். கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் நீர்வரத்து அதிக அளவில் அதிகரித்து மேட்டூர் அணையின் நீர்மட்டம் மென்மேலும் வெகுவாக உயரக்கூடும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். உயர்ந்திருக்கு, இல்லைன்னு கிடையாது. அதே மாதிரி காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் குறிப்பிடத்தக்க அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. சில நாட்கள் நம்ம அவலாஞ்சி மாதிரியான இடங்களிலும் கனத்த மழை வந்து பதிவாகி இருந்தது. அப்பர் பவானியிலும் கனமழையெல்லாம் பதிவாகி இருந்தது. ஆனால் இப்போ வந்து வீக் ஆயிட்டு அது வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஒரு 5-6 நாட்களாவது இருக்கும் அப்படின்னு நினைச்ச நிலையில ஒரு 2-3 நாட்கள் நல்ல ஒரு கனத்த மழை பொழிவை கேரளாவிலும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் இந்த சுற்று தென்மேற்கு பருவமழை, அதாவது இரண்டாவது சுற்று தென்மேற்கு பருவமழை ஏற்படுத்தியது. இப்பொழுது வந்து வீக்காக தான் இருக்கு. கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னாலே சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் பதிவான அளவு மழை கூட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பதிவாகலை. இன்றும் அடுத்த 24 மணி நேரத்தில் சென்னை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. குறிப்பாக பழவேற்காடு ஏரியை ஒட்டிய இடங்கள், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், அதாவது சென்னை மாநகரினுடைய மேற்கு புறநகர் பகுதிகள் மற்றும் தெற்கு புறநகர் பகுதிகளின் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகலாம். It depends, அது அந்த நேரத்தை பொறுத்து, அந்த காற்று எப்படி அழகாக வந்து பெண்டாகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அது. இந்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மாலை மற்றும் இரவு நேரங்களில் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. இவை போக உட்பகுதிகளிலும் அங்குமிங்குமாக மழை பதிவாகும். நேற்று பதிவாகி இருக்குது, அதுலேயும் மறுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ சென்னை மாநகரில் மட்டும்தான் மழை பதிவாகி இருக்குதா, வேற இடங்கள்ல பதிவாகலையான்னு கேட்டிங்கனாக்கா வேறு சில இடங்களிலும் பதிவாகி இருக்கிறது என்பதையும் நம்மளால வந்து பார்க்க முடியுது. அந்த மழை அளவுகள் பட்டியலும் நமக்கு முழுமையாக கிடைக்க வந்து விட்டது. இந்த காணொலியின் இறுதியில் அதை உங்க கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா தருமபுரி, சேலம் மாவட்டத்துடைய சில இடங்கள், நாமக்கல் மாவட்ட பகுதிகள், வேலூர், ராணிப்பேட்டை மாதிரியான இடங்கள்ல அந்த மாவட்டங்களில் கூட சில இடங்கள்ல மழையானது பதிவாக இருக்கிறது. தஞ்சாவூர், அதே போல திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்கள்ல லாஸ்ட் 24 ஹவர்ஸ்ல மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ மழை அளவுகள் பட்டியலை பகிரும் பொழுது உங்களுக்கே அது தெள்ள தெளிவாக தெரிய வந்துடும். இப்போ அடுத்த 24 மணி நேர வானிலையை நான் வந்து சொல்லிட்டேன், இப்படிதான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. மீண்டும் ஒரு சுழற்சி உருவாகுமா, மீண்டும் தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் அடையுமான்னு கேட்டிங்கன்னா 24 அல்லது 25ஆம் தேதிகளின் வாக்கில் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புதிய சுழற்சி உருவாகலாம். அந்த சுழற்சியின் உருவாகுதலுக்கு பிறகு அதனுடைய நகர்வுகளை பொறுத்து மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை அதிகரித்து நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலேயே, குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதிகளில் கனமழை பதிவாகலாம். கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கனமழை பதிவாக வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். இப்போ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் துரைப்பாக்கம் சென்னை மாநகர் 54 மில்லிமீட்டர், பள்ளிக்கரணை சென்னை மாநகர் 46 மில்லிமீட்டர், கண்ணகி நகர் சென்னை மாநகர் 42 மில்லிமீட்டர், மேடவாக்கம் சென்னை மாநகர் 42 மில்லிமீட்டர், மடிப்பாக்கம் சென்னை மாநகர் 41 மில்லிமீட்டர், மங்களாபுரம் நாமக்கல் மாவட்டம் 38 மில்லிமீட்டர். ஸோ நாமக்கல் மாவட்டம் மங்களாபுரம் பகுதிகளில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அது வந்து மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்தான். மணலி சென்னை மாநகர் 38 மில்லிமீட்டர், ஈஞ்சம்பாக்கம் சென்னை மாநகர் 38 மில்லிமீட்டர், பள்ளிக்கரணை சென்னை மாநகர் 37 மில்லிமீட்டர். ஸோ பள்ளிக்கரணையிலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மழைமானிகள் இருக்கும். ஸோ அது வந்து ஜோன் ஜோனாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம ஒரு சில விஷயத்தை மட்டும் டிஸ்கஸ் பண்ணால் போதும் சென்னை மாநகரை பொறுத்த வரைக்கும். சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 35 மில்லிமீட்டர். இப்போதான் ஒரு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடமே உள்ள வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திவாக்கம் சென்னை மாநகர் 35 மில்லிமீட்டர், ஸ்ரீபெரும்புத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டம் 33 மில்லிமீட்டர். இவை போக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சின்ன கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 30 மில்லிமீட்டர், சோலையார் அணையில் 26 மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபியில் 24 மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதியான பந்தலூர் தாலுகா அலுவலகத்தில் 24 மில்லிமீட்டர், நீலாங்கரை சென்னை மாநகரில் 23 மில்லிமீட்டர், அதே போல் ஈச்சன் விடுதி தஞ்சாவூர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகத்தில் 21 மில்லிமீட்டர், பொள்ளாச்சியில் 20 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாக இருக்கிறது. மாமல்லபுரத்தில் 19 மில்லிமீட்டர். ஸோ சென்னை மாநகரை தவிர்த்து விட்டு நாம் பார்த்தோம் ஏனால் ராணிப்பேட்டை மாவட்டம் மின்னல்ல 16 மில்லிமீட்டர், சோழவரம் திருவள்ளூர் மாவட்டம் அங்கே 16 மில்லிமீட்டர், சேலம் மாநகராட்சியில் 15 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. செங்குன்றத்தில் 14 மில்லிமீட்டர். இவை போக நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்களே பகிருங்க. அண்ட் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். மீண்டும் நம்ம வந்து ஒரு தீவிரமான தென்மேற்கு பருவமழையை 25ஆம் தேதி வாக்கில் அல்லது 24ஆம் தேதி வாக்கில் எதிர்பார்க்கிறோம். அதுவும் ரொம்ப அதிக எதிர்பார்ப்போடு நம்ம வந்து காத்திரல. ஒரு சில இடங்கள்ல இப்பொழுது பதிவாகுவதை விட நன்றாக அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து தான் நம்ம காத்திருக்கிறோம். ஸோ இதுதான் தற்போதைய நிலவரம். கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கிடுறேன். அதாவது சிவப்பிரகதி அண்ணா, வங்கக்கடலில் எந்த சுழற்சியும் இல்லை, ஆனால் கரூர் மாவட்டத்தில் மட்டும் இன்னும் காற்று நிற்காமல் தொடர்ந்து வீசிக்கொண்டு வருகிறது. காற்று எப்போதுதான் நிற்கும், மழை எப்பொழுதுதான் வரும்? வங்கக்கடல்ல சுழற்சி இருக்கணும் அப்படிங்கிற அந்த அவசியம்லாம் கிடையாது ப்ரோ. இந்த காலகட்டத்தில் இப்போ உங்களுக்கு வட இந்திய பகுதிகளில் சுழற்சி இருக்குது இல்லையா, அதனால மேற்கு திசை காற்று வந்து வீரியமாக தான் இருக்கும். அதாவது வீரியமாக இருக்குன்னா மழை பொழிவை வழங்குற அளவிற்கு அது வந்து பெட்டரா இல்லை அப்படிங்கிறதான் வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. எப்படி வீசுதுன்னா வேகமான காற்று உள்ளே ஊடுருவுது, ஆனால் வந்து மழை மேகங்களை அது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் குவிக்கல அதிக அளவில் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து சொல்ல வரோம்.
இந்த இரண்டு சுழற்சிகள் வலு குறைந்த பிறகு புதிய சுழற்சி உருவாகுது இல்லையா, அப்போ மேபி இந்த கண்டிஷன்ஸ் மாறலாம். இதற்கு இடையில வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்பு இருக்கு. நேற்று பதிவாகி இருக்குது. சேலம் மாவட்டத்தில் சேலம் மாநகரில் கூட மழை பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் பார்க்கலாம் உட்பகுதிகளில் எப்படி வெப்பச்சலன மழை பதிவாகுது அப்படிங்கிற மாதிரி. ராஜா தரணீஷ், கர்நாடக மாநிலத்தில் மைசூர் சாம்ராஜநகர் மாவட்டத்தில் மழை வருமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்கிறாரு. ஸோ தென்மேற்கு பருவக்காற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவிற்கு வீரியமாக இல்லை, அதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் தீரணும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், மறுபடியும் நான் வந்து சொல்கிறேன். ஸோ அதனால் சில இடங்களில் சாரல் தூறல் லேசான மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். மற்றபடி ஒரு பெரிய கனத்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது குறைவு தான் மைசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை பொறுத்த வரையிலும் கூட அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா அந்த இடங்கள்லாம் பெய்யணும், பட் பெய்வதற்கான வாய்ப்பு குறைவு தான். இன்றைக்கி வந்து நம்ம ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில், சேலம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், அதுக்கப்புறம் நம்ம டெல்டாவின் ஓரிரு இடங்களில், சிவகங்கை மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் கூட மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்குது. அப்புறம் ராஜாராமா, திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதியில் எப்போதான் மழை வரும், மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பி காத்திருக்கலாம். தாரா 03, பாண்டிச்சேரி மழை வருமா ப்ரோ? வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். It depends, அது கண்டிஷன்ஸை பொறுத்து. இன்னைக்கு வந்து கொஞ்சம் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் மழையானது பதிவாகலாம். பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹிட்டார் மிஸ்ஸில் தான் வரும். ஸோ அதை நம்ம வந்து அந்த நேரத்தில் நிகழ்நேரத்தில் அங்கே மழை மேகங்கள் குவிந்தால் மழைக்கான வாய்ப்புகளை நம்ம வந்து உறுதிப்படுத்த முடியும். சிவராஜ் சிவராஜ், ஹாய் அண்ணா, தேன்கனி கோட்டை எப்போ மழை அண்ணா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கலாம். துரைசாமி கேபி, மேற்கிலிருந்து தென்மேற்கு பருவமழை இடியுடன் 25ஆம் தேதி வரும் என்கிறார்கள், வருமா சகோதரரே? நீங்கள் எந்த ஏரியாவை சொல்றீங்க அப்படிங்கிறத கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்க. மேற்கு திசை காற்று வீரியமடைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி வீரியமடையும் போது சில நேரங்களில் உட்பகுதிகளில் மழையானது வந்து பதிவாகும். பட் பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் என்பது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தான் இருக்கும். Akila Jerry bro, Ennore heat around 17:45, 5:45 மணிக்கு 15 minutes cumulative clouds forming and smashed rain suddenly cool temperature. So எண்ணூரில் நேற்று மழை பதிவாகி இருக்கிறது, அதை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. நம்மளும் இங்கே குரோம்பேட்லேயும் மழையை வந்து நேற்று நைட்டு வந்து பார்த்திருந்தோம். இடியுடன் கூடிய மழையாக இருந்தது. அவ்வளோதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புறேன். அடுத்த காணொலியில் நான் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.